எல்லாருக்குமே ஹாய். பொதுவாக இந்த லைவ் நான் போடுறதே வந்து உங்களோட தாட்ஸ் அண்ட் உங்களோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்கிறதுக்காண்டி தான். ஸோ நீங்கள் உங்கள் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுற வரைக்கும் ஜென்ரலாக நம்ம ஏதாச்சும் பற்றி பேசுவோம். ஸோ இன்றைக்கி நான் பேச போகிறது லைஃப், பொதுவாக வாழ்க்கைன்றதை பற்றி. நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ நல்ல விஷயங்கள், நம்ம மனசு சந்தோஷப்படுத்துகிற விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கும். ஆனால் நம்ம அதெல்லாம் யோசிக்க மாட்டோம். ஏன்? நம்ம வாழ்க்கையில் நம்மளை கஷ்டப்படுத்தின விஷயத்த மட்டும் நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அது ஏன்றது என்னோட கொஷின். அது ஒரு பக்கத்து இருக்கட்டும். இன்னொரு விஷயம், நம்ம வாழ்க்கையில் நம்ம தான் நம்மளை கஷ்டப்படுத்திக்கிறோம். அண்ட் இன்னொரு திங் வந்து நம்மளுக்கு நம்ம ரொம்ப பிடிச்சவங்க நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, இப்போ நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், நமக்கு பிடி நம்ம ஒரு சைக்கிள் வாங்குறோன்னே வச்சுப்போம். நம்மளுக்கு பிடிச்ச சைக்கிள், அந்த சைக்கிளை பார்த்தோன்னா நமக்கு பிடிச்சிருச்சு, அந்த சைக்கிள் வாங்குகிறோம். வாங்கி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஓட்டும் போது விழுந்துருவோம். அதுக்காண்டி அந்த சைக்கிள் தான் நம்மளை விழ வச்சிருச்சு, அதனால எனக்கு அந்த சைக்கிள் வேணான்னு சொல்லிட்டு நம்ம தூக்கி போட்டுற மாட்டோம். மறுபடியும் ஏறி அந்த சைக்கிளை ஓட்டி ப்ராக்டிஸ் பண்ணுவோம். இந்த இடத்துல தப்பு யார் மேலாலும் நம்ம மேலே தான். Because நம்ம தான் ஒழுங்காக ஓட்டல. அதே மாதிரி தான் லைஃபும். லைஃப்ன்றது வந்து நம்ம அதை ஒழுங்காக கேரி ஆன் பண்ணாதனால தான் நம்ம ம விழுகிறோம். அதே சமயம் மறுபடியும் எந்திரிச்சு வர்றோம். அதை லைஃப்பை ஒழுங்காக கேரி ஆன் பண்ணோம் அப்படின்னா லைஃபும் பெட்டராக போகும், நம்மளும் பெட்டராக போவோம். லைஃப்பில் கஷ்டன்றது வரும் போகும், அதே சமயம் சந்தோஷன்றதும் வரும் போகும். அந்த சந்தோஷத்தை நம்ம ஆயிரம் தடவை நினைக்கலாம், ஆனால் கஷ்டத்தை ஒரு தடவை கூட நினைக்க வேணாம். அதுதான் என்னை பொறுத்தளவு. இதுக்கு எக்ஸாம்பிள் சார்லி சாப்ளின் அழகாக சொல்லியிருப்பார். ஒரு மேலே போய் பேசியிருப்பார். பேசியிருக்கும் போது ஒரு ஜஸ்ட் ஒரு காமெடி சொல்லியிருப்பார். அதை வந்து ஃபஸ்ட் டைம் சொல்லும் போது எல்லாரும் சிரிப்பாங்க. ஐ மீன் அந்த அரங்கத்தில் உள்ள எல்லாருமே எந்திரிச்சு கிளாப் பண்ணுவாங்க. அதே காமெடியை மறுபடியும் சொல்லும் போது அரங்கத்தில் உள்ள பாதி பேர் எந்திரிச்சு கிளாப் பண்ணுவாங்க. அதே காமெடியை மறுபடியும் சொல்லும் போது அரங்கத்துலேருந்து ரெண்டு பேர் கிளாப் பண்ணுவாங்க. மறுபடியும் அதையே சொல்லும் போது யாருமே கிளாப் பண்ண மாட்டாங்க. அப்போ சார்லி சாப்ளின் சொல்லியிருக்காரு, ஒரு காமெடியவே அஞ்சு தடவை சொல்லும் போது யாருமே அதை சிரிக்க மாட்டேன்றீங்க. அப்படி இருக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் நடந்த கஷ்டத்தை மட்டும் ஏன் மறுபடியும் மறுபடியும் யோசிச்சு யோசிச்சு கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பொதுவாக லைஃப்பை பொறுத்த மட்டும் நமக்கு நடந்த கஷ்டத்தை ஒரு தடவை நினைங்க, அதோட விட்டுருங்க. சந்தோஷத்தை ஆயிரம் தடவை நினைங்க, நீங்களும் சந்தோஷப்படுங்க, அடுத்தவங்களையும் சந்தோஷப்படுத்துங்க. லைவ்ல மூணு பேர் இருக்கீங்க. ஹாய் கைஸ், ஹாய்ன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களோட தாட்ஸை லைவ்ல ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு ஏதாவது சஜஷன் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு, எனக்கு ஏதாச்சும் டாபிக்ஸ் இந்த டாபிக் பற்றி பேசுங்க ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா ஷியோர், தாராளமாக அந்த டாபிக் பற்றி நான் பேசுகிறேன். ஜென்ரலாக லைஃப்பை பொறுத்த மட்டும் இதுதான். அதே மாதிரி நம்ம கஷ்டப்படுறோம்ல, அந்த கஷ்டப்படுறதுக்கான ரெண்டே ரீசன். ஒன்று, நம்மளை நம்மளே நமக்காக கஷ்டப்படுத்திப்போம். இன்னொரு ரீசன், நமக்கு பிடிச்சவங்க நம்மளை கஷ்டப்படுத்துவாங்க. இது ரெண்டையும் தவிர்த்துக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா எதுவுமே பண்ண வேணாம், அமைதியாக இருங்க.
வேறு லவ்வை பற்றி என்ன பேசுகிறது? லவ் பற்றி தான் எப்பயுமே பேசுகிறேன். லவ்ங்கிறது வந்து நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்குறது, அவங்க நம்மளுக்கு ரிட்டர்ன் கொடுக்குறாங்க நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் லவ் பண்ணிங்கன்னா it's good. And இன்னொரு விஷயம், நம்மளை நம்மளுக்கு பிடிச்சவங்க நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்கன்ற போது நம்ம அமைதியாக இருக்கணும், வேறு வழியே கிடையாது. நம்ம அவங்கள்ட்ட சொல்லி புரிய வச்சோன்னா அதை அவங்க புரிஞ்சுக்கிற மனநிலையில் சுத்தமாக இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும் போது நம்ம சொல்லி புரிய வைக்காமல் அமைதியாக இருக்கும் போது அவங்க நம்ம ஐ மீன் ஒரு ஃபியூ டேஸ் அல்ல ஃபியூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் நம்மள்ட்ட வந்து பேசினாங்க அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அவங்களுக்கும் நம்ம மேலே லவ் இருக்குது. இல்லை வருஷ கணக்காயிருச்சு நம்ம அவங்க நம்மள்ட்ட வந்து பேசவே இல்லை அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு மட்டும்தான் அவங்க மேலே லவ் இருக்கே தவிர அவங்களுக்கு உங்கள் மேலே லவ் இல்லை. அதனால் லவ் பண்ணுங்க, ஆனால் உங்களை ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணிவிட்டு அடுத்தவங்கள பண்ணுங்கள். ஸோ லைவ்ல இருக்க ஏழு பேருக்கும் ஹாய் ஹாய்னு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிட்டு உங்களோட தாட்ஸை லைவ்ல ஷேர் பண்ணுங்கள். ஸோ லைவ்ல எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வர்றீங்க, பட் ஆனால் லைவ் பார்த்துட்டு போயிடுறீங்க, ஏன்றது தெரில. உங்களோட அந்த பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸையும் தாட்ஸையும் ஷேர் பண்ணுறதுக்கு மட்டும்தான் லைவ். தயவு செஞ்சு லைவ்ல உங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். வேறு என்னை பொறுத்த மட்டும் ஜென்ரலாக வேறு என்ன சொல்கிறது, லைஃப்பை பொறுத்த மட்டும் எல்லாமே கஷ்டமாக தான் போகும், எடுத்தோன்னே ஈஸியாக வந்துடாது. அண்ட் ஒன் மோர் திங், என்னடா எனக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, என் தலையில் இவ்வளோ கஷ்டத்தை எழுதி வச்சுருக்கானுங்களே, என் தலையெழுத்து அப்படின்னு சொல்கிற எல்லாருக்கும் நான் சொல்கிற ஒரே விஷயம், நம்ம எல்லாரும் நம்ம எல்லாரோட இதையுமே யாருக்குமே எழுதி வைக்கலை. நம்மளை தான் நம்மளோட ஓன் குட் அண்ட் பேடை க்ரியேட் பண்ணிக்கிறோம். எல்லாமே எல்லாம் எழுதி வச்சுருந்தாங்கன்னா ஏன் எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிரும்ல? ஏன் ஒரு சிலருக்கு ஒன்று கிடைக்கிது, ஒரு சிலருக்கு ஒன்று கிடைக்கல? ஸோ நம்மளோட தலையெழுத்தை நம்ம தான் எழுதிக்கிறோமே தவிர கடவுள் எழுதி வைக்கலை. அதனால நம்ம நினைக்கிறது நம்ம செய்கிறது எல்லாமே குட்டாக செய்வோம். நம்மள நம்ம எழுதுறதையும் நம்ம குட்டாக எழுதுவோம். அப்படி இருக்கும்போது நமக்கு நடக்கிற விஷயமும் நல்லதாகவே நடக்கும். வேற என்ன பர்சனலாக ஷேர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன், என்னை பொறுத்தளவு வேற எதுவும் கிடையாது. உங்களோட அந்த தாட்ஸையும் உங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸையும் ஷேர் பண்ணிக்கிறது தான் என்னோட இன்ட்ரெஸ்ட். நான் ஜென்ரலாக இதெல்லாம் பேசணும்னு நினச்சேன், பேசிட்டேன். லைவ்ல இருக்கிறவங்களும் ஹாய்ன்னு கமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், ஸோ இப்படி இருக்கு ப்ரோ, என்ன பண்ணலாம், ஒரு சஜஷனாகவும் கேளுங்க. அது போக இதை பற்றி பேசுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இதை பற்றி நான் பேசுகிறேன். பட் ஆனால் யாரும் கமெண்ட் பண்ணுற மாதிரி தெரிலையே, பார்க்கலாம் யாராச்சும் கமெண்ட் பண்ணுறாங்களான்னு. பேசிக்காக என்னை பொறுத்த மட்டும் லைஃப்ன்றது ஒரே விஷயந்தான். We have to achieve what we have to achieve அப்படின்னா பீஸ், அமைதி. பசங்களாக இருக்கட்டும் பொண்ணுங்களாக இருக்கட்டும், இப்போ வந்து அந்த டிஃப்ரென்சியேஷனே கிடையாது. யாராக இருந்தாலும் டெய்லி எந்திரிச்சு ஓடுறோம் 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 ஓடுறோம். டுவெல்த் வரைக்கும் படிக்கிறோம், காலேஜ் போன அப்புறம் காலேஜில் படிக்கிறோம், அங்கேயே பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறோம், அதுக்கப்புறம் ஒர்க்குக்கு போயிட்டோம்னா ஃபுல் டைம் ஒர்க் பண்ணுறோம், அடுத்து ஃபேமிலி, அடுக்கடுத்து ஃபேமிலிக்கு வேண்டி ஓடுறோம், இப்படி எக்ஸட்ரா எக்ஸட்ரா. இப் முன்னாடியெல்லாம் பசங்க மட்டும் ஓடுற மாதிரி இருந்துச்சு, இப்போ கேர்ள்ஸும் அந்த சுமையை எடுத்துகிட்டு ஓடுறாங்க.
இது எல்லாமே தாண்டி நம்ம பீஸ் அப்படின்றத எப்போ அட்டைன் பண்ணுறோம்? வயசான காலத்தில் உட்காந்தா, அந்த வயசான காலத்துல நம்ம உட்காந்து பீஸ் அட்டைன் பண்ணுறது கிடையாது. நிறைய விஷயங்கள் யோசிக்கிறோம். அதுக்கடுத்து நம்மளை நம்மளே பயந்து பயப்படுறோம். வயசாயிடுச்சு, இது போச்சு, அது போச்சு, லைஃப்பில் என்ன பண்ணோம், அது பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பீஸ் அட்டைன் பண்ணணுன்றதுக்காண்டி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றது என்னோட கொஷின். அந்த கொஷினுக்கு என்ன பண்ணலான்றது உங்களோட தாட்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் லைவ்ல அதுக்கான என்னோட ஆன்சரை நான் ஷேர் பண்ணுறேன். லைவ்ல இருக்கீங்க, பட் ஆனால் எதுவும் கொஷின் கேட்கல. Better I have to leave. பார்க்கலாம் நெக்ஸ்ட் லைவ்ல. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் நிறையா ஷேர் பண்ணுவீங்க அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்காண்டி தான் அந்த லைவ். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்களும் அடுத்த லைவ்ல ஜாயின் பண்ணுங்கள். லைவ் எப்போயுமே Sunday Sunday evening six o'clock நடக்கும். லைவ்ல ஜாயின் பண்ணுங்கள். உங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸும் ஷேர் பண்ணுங்கள். அதர்வைஸ் பை பை. இது உங்கள் நான் The_unknown_poet.